உங்கள் உடலில் thyroid ஹார்மோன்கள் சமச்சீர் இல்லாமல் இருந்தால் இந்த உணவுகளை உங்கள் உணவு பட்டியலில் சேருங்கள். ஒன்று ஸ்பூன் நெல்லிக்காய் பொடியை சுத்தமான தேனில் கலக்க வேண்டும் அல்லது நெல்லிக்காய் சாறை வெதுவெதுப்பான தண்ணீரில் கலக்க வேண்டும். இதை காலை உணவு உண்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன் பருக வேண்டும். வாழைப்பழம் ஒரு சாதாரண பழம் போல் தெரிந்தாலும் அதற்கு thyroid அறிகுறிகள், அதன் தாக்கம் போன்ற எதையுமே இல்லாமல் செய்யும் சக்தி வாய்ந்த தன்மைகள் இருக்கின்றன. வாழைப்பழம் thyroid பிரச்சனையின் அறிகுறிகளான நரம்பு பழுதடைதலை சரி செய்கிறது. மேலும் நரம்பு பிரச்சனைகளை முற்றிலும் நீக்கிவிடுகிறது. ஹைப்போதைராய்டிசம் பிரச்சனைக்கு வாழைப்பழம் சிறந்த தீர்வு தரும். எனவே வாழைப்பழத்தை எந்த பயமும் இல்லாமல் சாப்பிடலாம். குறிப்பு: சைனஸ், சளி, இருமல், உடல் பருமன் அல்லது நீரிழிவு நோய் இருப்பவர்கள் இதை தவிர்க்கலாம் அல்லது கவனத்துடன் சாப்பிடலாம். ஒன்று முதல் இரண்டு வரை ஸ்பூன் வெர்ஜின் கோல்ட் பிரஸ் தேங்காய் எண்ணெயை வெதுவெதுப்பான நீரில் கலந்து தினமும் காலை வெறும் வயிற்றில் சாப்பிடவும். thyroid பிரச்சினைக்கு நீங்கள் சாப்பிடும் மாத்திரைகளோ வேறு எந்த விஷயங்களோ சம்பந்தப்பட்டு இருந்தாலும் நீங்கள் உட்கொள்ளும் உணவு வகைகளும் பங்கு வகிக்கிறது. ஹைப்போ மற்றும் ஹைபர் தைராய்டிசம் உள்ளவர்கள் மாத்திரைகளுடன் சேர்ந்து சாப்பிடும் உணவிலும் கவனம் செலுத்த வேண்டும்.